ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான தேங்காய் பால் சாதம் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் இதை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதை கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 3 முந்திரி இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்து முந்திரி அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழமாக அதையும் எடுத்து நல்லா நறுக்கி வச்சுக்கலாம். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நான் 5 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். கீறிட்டு சேர்த்துக்குங்க. இந்த டிஷ்ஷுக்கு பச்சை மிளகாய் தான் காரமே. அதனால நீங்கள் காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்குங்க பச்சை மிளகாயை. இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதனுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா இதை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 1 கப் அரிசினா 2 கப் தேங்காய் பால் வேணும். இந்த டிஷ்ஷு வந்து தேங்காய் பால் செய்கிறதுனால வயிற்று புண்ணெல்லாம் இருந்தால் கூட ஆற்றிடும். அதனால் குழந்தைங்களுக்கும் ரொம்பவுமே ஹெல்த்தியானதும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 2 கப் தேங்காய் பால் இதை ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் 1 கப் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் 2 கப் தேங்காய் பால் போதுமானது. இந்த அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து கடைசியாக கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு 2 விசில் விட்டு ப்ரெஷர் தானாக இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான தேங்காய் பால் சாதம் தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.